ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீர்த்த குடம் எடுத்து தீர்த்த விழா நடத்துகிறோம். அன்னைக்கு வந்து அம்மனுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுக்க போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம், ரொம்ப விசேஷமான இருக்கும். அதே 10ஆம் தேதி 10/11/2025 திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடந்தல். ஏன்னா அன்னைக்கு வந்து அம்மனுக்கு தீர்த்தம் ஊற்றி கலசத்துக்கு தீர்த்தம் ஊற்றுறாங்க. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் mathurakaali மாதா பேசுகிறேன். என்ன விஷயம்னு கேட்டால், நம்ம கோவிலில் வந்து பூசாட்டு விழா நடந்திருக்கு. அம்மனுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி தான் வந்து இது பண்ணியிருக்கோம், கொடிக்கம்பம் நட்டிருக்கோம். இனிமேல் வந்து இன்னையிலேருந்து வாக்கு நிற்கிது. இனிமேல் கும்பாபிஷேகம் முடிச்சு தான் நாங்கள் வாக்கு மீண்டும் ஆரம்பிக்கிறோம். அனைவரும் வரணும், அம்மன் அருள் பெருகணும்னு ஆசைப்பட்றேன். தீர்த்த கொடுக்குற பக்தர்கள் எல்லாருமே வந்து தீர்த்த குடம் எடுக்கிறது எப்படி எப்படின்னு கேட்டிருக்கீங்க. முத நாளுக்கு முன்னாடியே வந்து தீர்த்த குடம் எடுக்கிற விழாவை பாருங்கள். முத நாளுக்கு முன்னாவே நைட்டு வந்து தங்கிருங்க. பம்பை உடுக்கை மேளத்துடன் mathurakaali அம்மா வரா பவனி. ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும் அந்த பூஜை. முத நாள் வந்து தீர்த்த விழா, ரெண்டாவது நாள் அம்மனை பிரதிஷ்டை பண்ணி சாமியை உட்கார வைக்கிற பண்டிகை நடந்துட்டுருக்கு. சாமியை உட்கார வைக்கிற விழா நடந்துட்டுருக்குது. ரொம்ப சீரும் சிறப்புமாக இந்த பண்டிகை நடத்த போகிறோம். ரொம்ப நாளாச்சு நம்ம கோயிலேருந்து mathurakaliyamman எடுத்து நம்மளும் கோபுரம் கட்டி உட்கார வைக்கலான்னு எவ்வளவோ ஆசைப்பட்டோம். ஆனால் சில சில சதிகளை போய் mathurakaliyamman மேட்டூரில் போட்டாங்க. அது என் மனசில் ரொம்ப என்ன சொல்கிறது, வாழ்வா சாவான அளவுக்கு போயிட்டேன். மீண்டும் அதே mathurakaliyamman நம்ம உட்கார வைக்க போகிறோம். அதனால் நான் மட்டும் இந்த சுகத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடாது. என்னுடைய பக்தர்கள்ட்ட நான் தெரிவிக்கிறது என்னென்னா, என்னுடைய ஒரு பிரச்சனைனாலும் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன், ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் தெரிவிக்கிறேன், ஒரு துக்க செய்தி இருந்தாலும் தெரிவிக்கிறேன், நல்ல செய்தி வீட்டில் நடந்தாலும் தெரிவிக்கிறேன். ஏன்னா என்னுடைய கஷ்டங்களும் சந்தோஷத்துகளையும் பங்கெடுக்கிறது என்னுடைய சொந்தக்காரங்க கூட இல்லை, என்னுடைய பக்தர்கள் தான். ரெண்டாவது வந்து இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோன்னா அது காரணம் mathurakaliyamman தான். அந்த பூஜையை நல்ல வழிமாக நடத்தி தரணும்னு சொல்லி என் மக்களை நான் இருகாரம் கும்பிட்டுக்கிறேன். பழைய மக்கள் எல்லாம் வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருக்கீங்க. தீர்த்த கூடத்துக்கு வந்து பேர் கொடுக்க தேவையில்ல, இல்லைன்னா ஃபோன் பண்ணி கான்டாக்ட் நம்பரில் ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை ஒரு நாளைக்கு முன்ன வந்து கோயிலில் லிஸ்ட் எடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டு பிரகாரம் தீர்த்த குடம் எடுக்கிற வழியை பார்க்கலாம். இந்த தீர்த்த குடம் எடுக்கிற அத்தனை பக்த கொடிகளுக்கும் ஒரு காரியம் நடக்கணும்னு நான் mathurakaali பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிறைய பேர் ரொம்ப துன்பத்தில் கஷ்டம் எல்லாம் தீர்த்த குடம் எடுப்பாங்க. தீர்த்தங்கிறது புனிதமானது. அந்த தீர்த்தத்தை வந்து ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வந்து இது நல்ல முறை அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் கோளாறுலாம் நீங்கணும் தான் அந்த தீர்த்தமே எடுக்கிறோம். இது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் தீர்த்த குடம் எடுப்பாங்க. 12 வருஷத்துக்கு முறை தான் குடவிழா நடத்துவாங்க. நம்ம இப்போ நடத்துகிறோம். இதில் வந்து கலந்துக்கிறவங்க இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இதை வீடியோ பார்க்குறவங்களும் சரி, இங்கே உட்காந்து அருள்வாக்கில் கேட்குறவங்களும் சரி, திட்டுறவங்களாம் திட்டிட்டு போகிறான். திட்ட திட்டு தான் திண்டுக்கல், வைய வைய தான் வைரக்கல். அடுத்தவன் 1000 கமெண்ட்ஸ் போட்டாலும் நான் அதை பற்றி எப்பயுமே கவலைப்பட மாட்டேன். நான் எப்பயுமே என்னுடைய வழி தனி வழி தான். நான் இங்கே இருக்கும்போது கரெக்டாக இருப்பேன். வீட்டுக்கு போய் நான் எப்படி இருக்கிறேன்னு யார்ட்டையும் சொல்லவும் மாட்டேன். ஸோ என்னுடைய வாழ்க்கை பயணம் நல்லா தான் போயிட்டுருக்கு. என் எதிரிங்களுக்கு முன்னாடி நான் முகத்தரை கிழிக்கணும், mathurakaali உட்கார வைக்கணும். இதுதான் என்னோட ஒரே குறிக்கோள். இது நானாக நடத்தலை, தானாக நடக்குது. mathurakaali உட்கார வைக்கிறது நான் வந்து இப்போ பண்ணலாம் அப்போ பண்ணலாம் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அவளே உட்காரன்னு சொல்லி முடிவு சத்தியவாக்கு கொடுத்துருக்கா. அதை பிரகாரம் இப்போ வாக்கு போயிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அனைவரும் வரணும், அம்மன் அருள் பெருக. 9, 10 ரொம்ப கிராண்டாக இருக்கும் விழா. அதே மாதிரி தீர்த்தக்குடா விழாவில் கருப்பு சாமியும் காளி வேஷம் போட்டு நல்லா ஜெகஜோதியாக வராங்க, ஆடி பாடி. கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் கலந்துக்கணும். மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
என்ன ஊரு?
கோயம்புத்தூர் காக்கா சாவடி.
கோயம். என்ன கேஸுக்காக வந்தீங்க?
தோட்டத்து கேஸுங்க.
தோட்டத்து கேஸ், சொத்து பிரச்சனையா?
தோட்டத்து கேஸ்.
சொத்து பிரச்சனைக்காக வந்தீங்க.
சொத்து பிரச்சனை. அது வந்து அம்மாகிட்ட போன ட்ரிப் வந்தேன்.
சரி.
அப்போ வரும்போது ஜனவரி மாதம் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க வக்கீலு.
சரி. சரிங்க.
அப்போ இது அம்மாகிட்ட சொல்லலான்னு இப்போ வந்திருக்குறேங்க.
சரிங்க. நீங்கள் வந்த காரியம் வந்து இப்போ முடிச்சு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க அவங்களே.
அப்புறம் வந்து முடிக்குது. அப்புறம் இன்னொன்று, டெம்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாருங்க. அது வந்து டெம்போக்காரர் வேற ஒரு பையன் தூக்கிட்டு போயிட்டான்.
சரி சரிங்க. சரிங்கம்மா.
அதை வந்து என் பேரில் இருக்கிற வண்டி ஏதாவது நாளைக்கு பிரச்சனை ஆயிருமேன்மோன்ட்டு அதை மாற்றி கொடுக்க சொல்லி அம்மாட்ட வேண்டிட்டு போனேன்.
அம்மாட்ட கேட்டு வந்திருக்கீங்க. சரி.
அம்மா வந்து உங்களால் வர முடியலன்னா 5 வாரத்துக்கு நிலப்படியில் விளக்கு போட சொல்லி வேண்ட சொன்னாங்க. நான் அதை வேண்டினேன், அது நிறைவேறிடுச்சு.
அங்கேயே. சரி. ஓ.
இன்னும் காசு கைக்கு வரல, வந்தது இன்னொரு ட்ரிப்பு வருவேன்.
ஆ. சரிங்கம்மா. நீங்கள் அந்த ரெண்டாவது கேஸ் வந்து நீங்கள் அம்மா வீட்டில் இருந்தே உங்களுக்கு பண்ண சொன்னாங்க.
வீட்டிலேருந்தே அம்மா வர முடியாத சூழ்நிலை, என்னால் முடியலைங்க, வர முடியாத சூழ்நிலை.
சூழ்நிலையில பண்ண சொன்னாங்க. அது நிவர்த்தி ஆயிடுச்சு.
ஆமாம், சில பேர்த்துக்கு நான் என்ன சொல்லுவேன், என்னை வந்து பார்க்க முடியல, என் கோவிலுக்கு வர முடியல, நான் என்ன பண்ணுறது, நான் உங்களை வீடியோவில் தான் பார்க்குறேன், எனக்கு இந்த பிரச்சனை தீரலன்னு சொல்கிறவங்க நிலவாசப்படி கழுவி மஞ்சத்தூள் குங்குமம் போட்டு முழுவி விட்டுட்டு பூ வச்சு, மதுரகாளி அம்மனுக்கு பிடிச்ச ரோஜா பூ வச்சு விளக்கு நிலவாசப்படியில் 2 பக்கம் விளக்கு போட்டாவே அம்மன் வந்து ஆராய்ஞ்சு பாப்பா.
நிலப்படியில் விளக்கு வைக்க சொன்னாங்க.
இதை முதல்ல மக்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இது வாட்ஸ்அப்பில் அம்மா சொன்னாங்க, நான் அதை செஞ்சேன்.
நன்றி.
எனக்கு வந்து அந்த காரியம் நிறைவேறிச்சு. ஆனால் இன்னும் கைக்கு பணம் வந்து சேரல. ஒரு 2 மாதம் டைம் கேட்டிருக்கிறாங்க. அது பணம் வந்ததுக்கப்புறம் நான் வருவேன் அம்மாட்ட.
சரிங்கம்மா. சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
அம்மா, அது கேஸ் வந்து ஜனவரி மாதம் முடிச்சு கொடுக்குறேன்னு வக்கீல் சொல்லியிருக்கிறாருங்கம்மா. அதை வந்து ஏற்கனவே 3 வக்கீல் வச்சு நான் வாதாடி தோற்றுட்டேன். இந்த
அது வாக்குல கேட்டுக்கலாம். இந்த பழம் வாடுறதுக்குள்ள கடங்காரங்களுக்கு பதில் சொல்லிடு. பழம் வாடுறதுக்குள்ள கிணத்துல தண்ணியில இருக்கிற கிணத்துல தலையை சுத்தி அந்த கடைக்காரங்க பேர் சொல்லி தண்ணியில போட்டு.